வணக்க நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க விவசாய பெருமக்கள் மத்தியில் அனலா வீசிக்கிட்டு இருக்கிற ஒரு பேச்சு 2026 விவசாய கடன் தள்ளுபடி வருமா வராதா என்பதுதான். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, மேடைகளில் வாக்குறுதிகள் அள்ளி வீசப்படுது. ஒரு பக்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடன் தள்ளுபடின்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் நாங்கள் ஏற்கனவே தள்ளுபடி செஞ்சாச்சே, இனிமே என்னன்னு அரசாங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதில் எது உண்மை? இப்போ 2026 ஜனவரி மாதத்தில் நாம் நின்றுக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அரசாங்கம் அறிவிப்பு வெளியிட்டு இருக்கா? அப்படி வெளியிட்டா உங்கள் பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்குமா? யாரெல்லாம் தகுதி இல்லைன்னு லிஸ்ட்டில் இருந்து தூக்குவாங்க? முக்கியமாக கடன் தள்ளுபடி வரும் அப்படின்னு நம்பி இப்போ கட்ட வேண்டிய தவணையை கட்டாமல் விட்டால் என்ன ஆகும்? இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தான் இந்த வீடியோ. 2026 எலெக்ஷன் நேரத்தில் நடக்க போகிற இந்த கடன் தள்ளுபடி அரசியல் பற்றியும் சாமானிய விவசாயிகளுக்கு கிடைக்க போகிற உண்மை பலன் என்னங்கிறதையும் புள்ளி விவரத்தோட பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக அந்த எச்சரிக்கை பகுதியை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயமே, ஒருவேளை 2026 கடன் தள்ளுபடி அறிவிச்சா அது யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அரசாங்கம் வழக்கமாக ஃபாலோ பண்ணுற அந்த வார் ரூம் விதிகள் என்ன பார்ப்போம். பொதுவாக விவசாய கடன் தள்ளுபடி அறிவிக்கும் போது அரசாங்கம் ஒரு ஜிஓ வெளியிடுவாங்க. கடந்த முறை 2021 வந்த அரசாணை மற்றும் இப்போதைய நிலவரப்படி 5 முக்கியமான தகுதிகள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த சலுகை கிடைக்கும். சிறு மற்றும் குறு விவசாயிகள், அதாவது அரசாங்கத்தோட முதல் டார்கெட் இவங்க தான். உங்ககிட்ட 2.5 ஏக்கருக்கு குறைவா நஞ்சை நிலமோ அல்லது 5 ஏக்கருக்கு குறைவா புஞ்சை நிலமோ இருந்தால் நீங்கள் சிறு குறு விவசாயிகள் லிஸ்டில் வருவீங்க. இவங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை. பெரிய பண்ணையாளர்கள் அல்லது 100 ஏக்கர் வச்சிருக்கிறவங்களுக்கு இது கிடைக்க வாய்ப்பு குறைவு. கூட்டுறவு வங்கி கடன்கள், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்கள் ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் அல்லது பிரைவேட் பேங்கில் விவசாய கடன் வச்சிருந்தா உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாடு அரசு அறிவிக்கிற தள்ளுபடி பெரும்பாலும் கூட்டுறவு சங்கங்கள், அதாவது primary agriculture cooperative credit society மூலமாக வாங்கின பயிர்க்கடனுக்கு மட்டும்தான் தள்ளுபடி பொருந்தும். விவசாய கடன்லேயே பல வகை இருக்குது. டிராக்டர் லோன், பைப் லோன், வேலி அமைக்கிய லோன் அப்படின்னு வாங்கியிருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் தள்ளுபடி செய்கிறது குறுகிய கால பயிர்க்கடன் மட்டும்தான். அதாவது விதை, உரம், மருந்து வாங்க வாங்கியிருப்பாங்க. அந்த கடனுக்கு மட்டும்தான் மவுசு அதிகம். எல்லா கடனும் தள்ளுபடி ஆகாது. அரசாங்கம் ஒரு தேதியை அறிவிக்கும். உதாரணத்துக்கு டிசம்பர் 31, 2025 வரை நிலுவையில் உள்ள கடன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேதிக்கு முன்னாடி நீங்கள் வாங்கின கடனாக இருக்கணும். புதுசாக நேற்று போய் லோன் வாங்கிட்டு இன்னைக்கு தள்ளுபடி கேட்க முடியாது. யாரெல்லாம் கஷ்டப்பட்டு வட்டி கட்ட முடியாமல் நிலுவையில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது போய் சேரும். நேர்மையாக மாதம் மாதம் வட்டி கட்டினவங்களுக்கு சில சமயம் ஊக்கத்தொகை கொடுப்பாங்களே தவிர முழு தள்ளுபடி கிடைக்கிறது கஷ்டம்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் 2021 நிலுவையில் இல்லாதவர்களுக்கும் ரசீது போட்டு க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ இது அரசாங்கத்தோட அந்த நேரத்தில் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் அமையும். சரி, இப்போ யாருக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காதுன்னு பார்த்துருவோம். போன தடவை நிறைய பேர் எனக்கு ஏன் தள்ளுபடி ஆகலேன்னு பேங்க் வாசலில் நின்று சண்டை போட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த லிஸ்ட்டு தான். அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், அதாவது நீங்கள் விவசாயம் செஞ்சாலும் வீட்டில் யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலோ அல்லது கவர்மெண்ட் பென்ஷன் வாங்கினாலோ உங்கள் ரேஷன் கார்டு மூலமாக ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களுக்கு கடன் தள்ளுபடி கிடையாது.
வருமான வரி செலுத்துபவர்கள். நீங்கள் விவசாயி தான், ஆனால் வேற தொழில் செஞ்சு வருமான வரி தாக்கல் செய்கிறவராக இருந்தால் உங்களை வசதியானவர்னு கணக்கில் எடுத்துப்பாங்க. அதனால் தள்ளுபடி லிஸ்ட்டில் உங்கள் பேர் வராது. பிற மாநிலத்தவர். தமிழ்நாட்டில் நிலம் வச்சிருக்கலாம், ஆனால் ரேஷன் கார்டு வேறு மாநிலத்தில் இருந்தால் சிக்கல். இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு வாக்காளர்கள் மற்றும் விவசாயிகளை மையப்படுத்தின திட்டம். நகைக்கடன். இதில் நிறைய பேர் குழப்பம் இருக்குது. போன முறை விவசாய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, ஆனால் அதில் ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டாங்க. நகையை வச்சு விவசாயம் செய்யாமல் பைக்கு வாங்கினதுக்கோ கல்யாணத்துக்கோ செலவு பண்ணியிருந்தா தள்ளுபடி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதிகாரிகள் நேரடியாக வந்து நிலத்தை ஆய்வு செஞ்சு உண்மையிலேயே விவசாயம் நடந்திருக்கான்னு பார்த்த பிறகு தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆச்சு. ஸோ விவசாயம் செய்யாத போலி விவசாயிகளுக்கு வாய்ப்பு இல்லை. சர்க்கரை ஆலை கடன். சிலர் சர்க்கரை ஆலைகள் மூலமாக ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட் போட்டு கடன் வாங்கியிருப்பாங்க. இது சில நேரங்களில் தள்ளுபடி வரம்புக்குள்ளே வராது. இதற்கு முன்பு எப்போது கிடைத்தது? தமிழ்நாட்டில் விவசாய கடன் தள்ளுபடிங்கிறது புதுசு கிடையாது. இது ஒரு தேர்தல் நேரத்து ட்ரெண்ட் ஆயிருச்சு. கடந்த காலங்களில் எப்போல்லாம் இது நடந்திருக்குன்னு பார்ப்போம். 2026, அதாவது கலைஞர் கருணாநிதி ஆட்சி, அப்போது நடந்த தேர்தலில் திமுக மிகப்பெரிய ஹீரோ வாக்குறுதியே 7000 கோடி ரூபாய் கூட்டுறவு கடன் தள்ளுபடி தான். ஆட்சிக்கு வந்து கையெழுத்து போட்ட முதல் கோப்பு அதுதான். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. 2016 ஜெயலலிதா ஆட்சி. சிறு குறு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்படும்னு 2016 தேர்தலில் அம்மா அறிவிச்சாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் சுமார் 5000 கோடி ரூபாய் மேலே தள்ளுபடி செஞ்சாங்க. 2021 எடப்பாடி பழனிசாமி ஆட்சி. இதுதான் லேட்டஸ்ட். அதாவது 2021 எலெக்ஷனுக்கு சரியா 2 மாதம் முன்னாடி சட்டசபையில் 110 விதியின் கீழே ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டாங்க. சுமார் 12,110 கோடி ரூபாய் கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. சுமார் 16 லட்சம் விவசாயிகள் இதனால பயனடைஞ்சாங்க. இது தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்ப புரியுதா? ஒவ்வொரு 5 வருஷமும், அதாவது எலெக்ஷன் வரும்போது தான் இந்த கடன் தள்ளுபடிங்கிற அஸ்திரத்தை அரசியல் கட்சிகள் கையில எடுக்கிறாங்க. இப்போ 2026 வந்தாச்சு, வரலாறு திரும்புமா? சரி, இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி இதுதான், 2026 எப்போ அறிவிப்பு வரும்? இப்போதைய நிலவரப்படி ஜனவரி 2026. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் மே மாதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. வாய்ப்பு 1, பட்ஜெட் கூட்டத்தொடர். தமிழ்நாடு அரசு தன்னோட கடைசி பட்ஜெட்டை பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்வாங்க. ஆளுங்கட்சியான திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும்னா விவசாயிகளை குளிர்விக்க இதுதான் சரியான இடம். இந்த பட்ஜெட்டில் விவசாய கடன் தள்ளுபடி அல்லது அதுக்கு இணையான ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட வாய்ப்பு அதிகம். ஒருவேளை பட்ஜெட்டில் அறிவிக்கலைன்னா கண்டிப்பாக தேர்தல் அறிக்கையில் வரும். எதிர்க்கட்சியான அதிமுக ஏற்கனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் கடன் தள்ளுபடி செய்வோம்னு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு போட்டியாக ஆளுங்கட்சியும் மற்ற கட்சிகளும், அதாவது பாஜக, விசிக, நாம் தமிழர் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இதை முக்கிய வாக்குறுதியாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பிப்ரவரி மாதம் பட்ஜெட் வரும்போதோ அல்லது மார்ச் மாதம் தேர்தல் அறிக்கை வரும்போது தான் நமக்கு உறுதியாக தேதி தெரியும். இப்போது நான் சொல்ல போகிறது நிதர்சனமான உண்மை. வாட்ஸ்அப்பில் வர வதந்திகளை நம்பாதீங்க. இன்னைக்கு தேதிக்கு, அதாவது ஜனவரி 14, 2026 அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வ அரசாணை இன்னும் வெளியாகலை. கள நிலவரம் என்ன? எதிர்க்கட்சிகளின் பிரஷர்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, 2021க்கு அப்புறம் வாங்கின கடனை தள்ளுபடி செய்யணும்னு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காரு. இது எலெக்ஷன் ஸ்டண்டுன்னு ஆளுங்கட்சி சொல்கிறாங்க. திமுக அரசு ஏற்கனவே 2021 சொன்னதை செஞ்சுட்டோம், நகைக்கடனை தள்ளுபடி பண்ணிட்டோம், மகளிர் உரிமை தொகை தரோம்னு சொல்கிறாங்க. ஆனால் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கின கடனை தள்ளுபடி செய்கிறோம்னு சொன்ன வாக்குறுதி இன்னும் முழுசாக நிறைவேறலைங்கிறது தான் விவசாயிகளின் குமுறலாக இருக்குது. தமிழ்நாட்டின் நிதி நிலைமை கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்கு வருஷம் வருஷம் 12,000 கோடி போகுது. இதில் இன்னொரு 15,000 கோடி கடன் தள்ளுபடி சாத்தியமா அப்படிங்கிறது பொருளாதார நிபுணர்களின் கேள்வியாக இருக்குது. ஆனால் ஓட்டு வங்கி அரசியல்னு வந்துட்டா நிதி நிலைமையெல்லாம் பின்னாடி போயிடும். ஓட்டுக்காக எதை வேணாலும் அறிவிப்பாங்க. அதனால் அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு 80% இருக்குது. இந்த வீடியோவோட மிக முக்கியமான பகுதி இதுதான். தயவு செஞ்சு கவனமாக கேளுங்க. 2026 எப்படியும் தள்ளுபடி வந்துரும்னு நினச்சிட்டு நிறைய விவசாயிகள் இப்போ பேங்கில் டியூ கட்டாமல் நிறுத்தி வச்சுருக்கீங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. ஏன் தெரியுமா? கூட்டுறவு வங்கிக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நம்பிக்கையாக நேஷ்னலைஸ்டு பேங்கில் லோன் வாங்கிட்டு கட்டாமல் விட்டீங்கன்னா நாளைக்கு அரசாங்கம் கூட்டுறவு வங்கிக்கு மட்டும்தான் தள்ளுபடின்னு அறிவிச்சிட்டா நீங்கள் நடுத்தருவில் நிற்க வேண்டி வரும். வட்டி குட்டி போடும், அசலை விட வட்டி அதிகமாகிடும். சிபில் ஸ்கோர் காலி. நீங்கள் லோன் கட்டாமல் விட்டால் உங்கள் சிபில் ஸ்கோர் அடி வாங்கும். நாளைக்கு அவசரத்துக்கு பிள்ளைங்க படிப்புக்கோ மருத்துவ செலவுக்கோ லோன் கேட்டால் எந்த பேங்க்லையும் தரமாட்டாங்க. போலி ஏஜென்ட்டுங்கள். ஊருக்குள்ள சில பேர் நான் லோன் தள்ளுபடி லிஸ்ட்டில் உங்கள் பேரை சேர்த்துறேன்னு எனக்கு 5000 கொடுங்க 2000 கொடுங்கன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை நம்பி ஏமாறாதீங்க. தள்ளுபடி அறிவிப்பு வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நடக்கும். தனிப்பட்ட நபரால் உள்ளே புகுந்து எதையும் மாற்ற முடியாது. என்ன செய்யணும்? அறிவிப்பு வர வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் வட்டியவாவது கட்டிருங்க. அப்போ தான் நாளைக்கு தள்ளுபடி வரலைனாலும் வட்டி சுமை உங்களை அழுத்தாது. மொத்தத்தில் 2026 விவசாய கடன் தள்ளுபடிங்கிறது இப்போதைக்கு ஒரு தேர்தல் காலத்து நம்பிக்கையாக மட்டும்தான் இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரல. பிப்ரவரி பட்ஜெட் அல்லது மார்ச் தேர்தல் அறிக்கையில் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாலும் அது பெரும்பாலும் கூட்டுறவு வங்கி கடன்களுக்கு மட்டுமே பொருந்தும். விவசாயிகளோட கஷ்டம் அரசாங்கத்துக்கு புரியணும். உரம் விலை, ஆட்கள் கூலி எல்லாம் ஏறிடுச்சு. விளைபொருள்களுக்கு விலை இல்லை. இந்த நேரத்தில் கடன் தள்ளுபடிங்கிறது சலுகை இல்லை, விவசாயிகளோட உரிமைன்னு தான் சொல்லணும். இதை பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த உடனே நம்ம சேனலில் முதல் ஆளாக வீடியோ போடுவோம். அது வரைக்கும் வதந்திகளை நம்பாதீங்க, விழிப்பாக இருங்க. உங்கள் கருத்து என்ன? 2026 கடன் தள்ளுபடி தேவையா, இல்லை நிரந்தரமான வருமானத்துக்கு வழி செய்யணுமா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் விவசாய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.